வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இன்ஸ்கர்ட் பார்க்கலாம். பாருங்க, இது 7 பார்ட் இன்ஸ்கர்ட்டு. இதில் பாருங்க, எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? நல்லா எம்ப்ராய்டரி நல்ல பெரிய டிசைனாக போட்டிருக்குது பாருங்க. இது வந்து 7 பார்ட் பாவாடை. ஆனால் இதுவே நல்ல பெருசாக தான் இருக்குது உங்களுக்கு. இந்த துணி வந்து சாயம் போகாது. இது வந்து ஃபுல் காட்டன் தான் உங்களுக்கு. இதில் வேற எந்த இதுவும் இல்லைங்க. பாருங்க, கீழே வந்து இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி அடிச்சிருக்கும் கீழேயும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு பிரிஞ்சும் போகாது. இந்த எம்ப்ராய்டரியும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த கலரும் உங்களுக்கு வந்து மாறவே செய்யாது. இதோட ரேட் வந்து 270 ரூபா, 7 பார்ட்டு. இந்த பாவாடை வந்து வெளியில் நீங்கள் வாங்கினீங்கன்னா 300 400க்கு மேலே தான் சொல்கிறாங்க. அதே இதுதான் இது. இது கலரும் மாறாது. நல்ல உங்களுக்கு துணி வந்து நல்லா உழைக்கும். நல்ல ஒரு துணி, நல்ல கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப திக்காக இல்லாமல் மீடியமாக இருக்கும். இந்த துணி வந்து உங்களுக்கு திக்னஸை சொல்கிறேன் நான். இதை கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் கலர்ஸ் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து 5 பாவாடை வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் வந்து ஃப்ரீ. பாருங்கள், இது நல்ல டார்க் வைலட். இது பாருங்கள், இதில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஓகே, இது பாருங்கள், நல்ல குங்கும கலர், சூப்பராக இருக்கும். இந்த கலர் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஸ்கை ப்ளூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எம்ப்ராய்டரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் போட்டிருக்கோம். கீழே எம்ப்ராய்டரி வந்து வேற வேற டிசைன்ஸ் இருக்கும். நல்லா பாருங்க. இது வந்து டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்லுவாங்க அந்த க்ரீன். இது டார்க் பிங்க்கு, இது டார்க் க்ரீன், இது நல்ல ரெட்டுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் உள்ள டிசைன். 5 பாவாடை வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீங்க. இதில் 270 ரூபாய். நல்ல காட்டன் தாங்க இது. அடுத்தது 7 பார்ட்லேயே இது கொஞ்சம் டிசைன் வந்து கீழே மட்டும் எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம் பாருங்க, தெரியுதா? கீழே இந்த இடம் மட்டும் எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம் பாருங்க. ஃபுல்லாக பெருசாக போடாமல் சின்னதாக போட்டிருக்கோம். இதோட ரேட் வந்து 265ங்க. இதில் 4 பாவாடை வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீங்க. பாருங்க, இது பிங்க்கு, கிரீன், ரெட், இது மெரூன், இது வைலட், கத்திரிப்பு கலர் சொல்லுவாங்கல்ல, டார்க் வைலட். உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. ப்ளூவும் வைலட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர். அடுத்தது இது வந்து 8 பார்ட் பாவாடைங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கீழே மட்டும் சின்னதாக எம்ப்ராய்டரி போட்டிருக்கோம் பாருங்கள். கீழே மட்டும் சின்னதாக எம்ப்ராய்டரி போட்டிருக்குது. இதோட ரேட் வந்து 230 தாங்க. இதில் 4 பாவாடை வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு துணி பார்த்தா தெரியுதுங்களா? நல்லா இருக்கும் துணி பாருங்க. மெரூன் கலர், காஃபி தூள் கலர், க்ரீன், பேரட் க்ரீன், இது மரக்கலர்னு சொல்லுவாங்கல்ல அந்த கலர். இது ப்ரௌன். பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டன் தாங்க. இந்த பாவாடையெல்லாம் வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. துணி வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாயம் போகலைன்னு சொன்னாங்க. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே இதில் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. 4 பாவாடை வாங்கினீங்கன்னா இது வந்து ஷிப்பிங் ஃப்ரீ.